MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது தொண்ணூறு வகையான சத்துக்கள் நிறைந்த வியக்க வைக்கும் முருங்கைக்கீரையின் ஆரோக்கிய பலன்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். நம் முன்னோர்கள் இயற்கையில் கிடைக்கும் தாவர வகைகளை மருந்தாக பயன்படுத்தி வந்தனர். அவ்வாறு பயன்படுத்தப்பட்ட தாவரங்களில் முருங்கையும் ஒன்றாகும். முருங்கைக்கீரையில் மருத்துவ குணங்கள் நிறைந்து இருக்கின்றன. பல நோய்களை குணப்படுத்தவும் வருமுன் காக்கவும் முருங்கைக்கீரை உதவுகிறது. வீட்டிற்கு ஒரு முருங்கை மரம் வளர்த்து வந்தால் வீட்டில் அனைவரும் ஆரோக்கியமாக வாழலாம். முருங்கைக்கீரை முன்னூறு வகையான நோய்கள் வராமல் தடுக்கவும் அறுபத்தி ஏழு வகையான நோய்களை குணப்படுத்தவும் உதவுவதாக ஆயுர்வேத மருத்துவம் குறிப்பிடுகிறது. முருங்கைக்கீரையில் தொண்ணூறு வகையான சத்துகளும் நாற்பத்தி ஆறு வகையான மருத்துவ குணமும் இருப்பதாக ஆய்வு குறிப்புகளில் கூறப்பட்டுள்ளது. முருங்கையின் மூலம் கிடைக்கிற புரதமானது முட்டை, பால் மற்றும் இறைச்சியில் கிடைக்கக்கூடிய புரதத்துக்கு இணையானது. மனிதர்களுக்கு தேவையான இருபது அமினோ அமிலங்களில் பதினெட்டு இந்த கீரையில் உள்ளது. முருங்கை கீரை மட்டுமன்றி முருங்கை பூவும் மருந்தாக பரிந்துரைக்கப்படுவதுண்டு. முருங்கை பூவை பொரியல் போல் செய்து சாப்பிடலாம். வேக வைத்த பாசிப்பருப்புடன் முருங்கை பூவையும் பொடியாக நறுக்கிய வெங்காயமும் சேர்த்து சமைத்து சாப்பிடுவது குழந்தையின்மை பிரச்சினை தீர உதவுகிறது. கர்ப்பப்பை கோளாறுகளை கூட சரி செய்கிறது முருங்கை கீரை. மேலும் மாலைக்கண் நோய் தீர இரத்தம் விருத்தியாக முருங்கைக்கீரையை வதக்கியோ கூட்டுக்கீரையாக கடைந்து சாப்பிட்டு வந்தால் கண் நோய்கள் வராமல் தடுக்கலாம். இரும்பு சக்தி மிகுதியாக உள்ளதாலும் வைட்டமின் ஏ சத்து உள்ளதாலும் இவ்வாறு பயன்படுகிறது. Calcium, vitamin B, B two, C சத்துக்கள் மிகுதியாக உள்ளன. முருங்கைக்காயை எந்த வகையிலாவது சமைத்து தொடர்ந்து சாப்பிட்டு வர சளி குறையும். முருங்கை இலையில் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு சக்தியானது சருமத்தில் உள்ள தொற்றுக்கள், பாக்டீரியாவினால் உண்டாகும் பிரச்சனைகள் போன்றவற்றிலிருந்து காப்பாற்ற உதவுகிறது. இது சிறுநீர் பாதையில் ஏற்படுகின்ற தொற்றுக்களையும் போக்க உதவுகிறது. மனித உடலால் தயாரிக்கப்பட இயலாத எட்டு அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் கொண்ட ஒரே சைவ உணவு முருங்கைக்கீரை மட்டும்தான். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.